அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனும் நாம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். எழுபது எழுபதாவது வரி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. வலிமைக்கு எல்லாம் மேலான, எவ்வளவு வலிமை இருக்குதோ அந்த வலிமைக்கெல்லாம் மேலான வலிமையாகி தானே எல்லாமாகவும் அந்த இறைவனே எல்லாமாகவும் ஆகி அவை எவையும் அல்லாததாகவும் எவையும் உள்ளதாகவும் இருந்து எவையும் இல்லாததாகவும் தனித்த தன்மையுடையதாய், தனி தனக்கு நிகர் எதுவுமே கிடையாது, தனித்த தலைமை, அது அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறது தனிப்பெரும் தலைமை உடையதாய் இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் உள்ள சிற்சபையிலும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து விட்ட அருட்பெளியிலே விளங்குகின்ற தனித்தன்மையுடையதாய் விளங்கும் உள்ள அருளாகிய பேரொளியே. அடுத்தது எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய்கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உண்மையை உள்ளவாறு நேரிதின் க நேரில் கண்டோர் எந்த பொருளை மெய்ப்பொருள் என்று கூறினார்களோ அந்த அப்பொருளாக விளங்கும் அருளாகிய பேரொளியே அந்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்கும் விளங்குவதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரியில் விளங்கும் அருளாகிய பேரொளியே. தா அடுத்தது தாங்கு அகிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது மூச்சால் வாழும் உயிர்கள். இப்போ இந்த மூச்சு காற்று இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. இந்த மூச்சு விடுறதுனால தான் மூச்சால் வாழும் உயிர்கள், மூச்சின்றி வாழும் உயிர்கள், மூச்சு விடாமையே வாழ்கின்ற உயிர்கள், சடப்பொருள் எது அந்த உயிர்ப்பே இல்லாத இருக்கின்ற சடப்பொருள் யாவற்றையும் அகிலத்தையும் இந்த உலகங்களை எல்லாமையும் அண்டத்தையும் இந்த அண்டங்கள் உலகில் உள்ள அண்டங்கள் எல்லாவற்றையும் மற்ற எல்லா உயிர்களையும் அத்தனை உயிர்களையும் சடத்தையும் சடமாக இருக்கின்ற உயிர்த்தன்மை இல்லாமல் சடமாக இருக்கின்ற அந்த பொருளுக்குள்ளேயும் உள் நின்று தாங்கி நிற்பது நம் புருவ மத்தியிலே சிற்சபையிலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும், அண்டத்திலே வெளிக்குள் வழி கடந்து அருட்பெரியில் அருட்பெரு வெளியில் விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது சத்தர்களெல்லாம் தலைத்திட அகம்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது இறைவனுக்கு மட்டுமே நேரடியாக பதில் சொல்லும் நிலையில் நின்று அவன் அவனிடமிருந்து இறைவனிட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடமிருந்து அகமுதம் பெற்று வாழும் சத்தர்களின் உள்ளும் புறமும் நிறைந்திருந்து அவர்களை இயக்கும், அதாவது இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும், அண்டத்திலே அருட்பெரியில் வெளியிலே விளங்குகின்ற அவர்கள் எல் அவர்களை எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்ற அருள்வெளியிலே அருட்பெருவெளியிலே விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது சத்தர்களின் தொழில்களில் உள்ளிருந்து ஊக்க சக்திகள் வழங்கும் சக்திகள் யாவையும் தலைக்குமாறு, அவங்கள தலைத்து ஓங்குமாறு எல்லா இடங்களிலிருந்தும் அவர்களை காக்கும் காக்கின் அவர்களை காத்து கொண்டிருக்கின்ற இந்த பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும், அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது முந்தொரும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது படைத்தல் தொழில் படைத்தல் தொழில் செய்யும் பிரம்மர்கள் அவர்கள் கோடி, படைத்தல் தொழில் செய்யும் பிரம்மர்கள் வந்து கோடிக்கணக்கானவர்கள். காக்கும் தொழில் செய்யும் திருமால்கள் பல கோடி, அழித்தல் தொழில் செய்யும் ருத்திரர்கள் பல கோடி, மறைத்தல் செய்யும் மகேஸ்வரர்கள் பல கோடி, அருளல் செய்யும் சதாசிவர்கள் எண்ணிறந்த கோடி. இவர்கள் யாவருக்கும் அந்தந்த தொழில் தொழிலை தருவது இந்த பிண்டத்திலே புருவமத்தியிலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும், அண்டத்திலே அருட்பெருள் வெளியிலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும் அந்த இயக்கிக் கொண்டிருக்கின்ற அருளாகிய பேர் ஒளியே.
அடுத்தது பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. பெரியவற்றுள் எல்லாம் பெரிய பிரபஞ்சம், அதைவிட பெரியதான பிரம்மத்தை விட பெரியது அருட்பெரும் ஜோதி. சிறியவற்றுள் எல்லாம் சிறியது அணு அணுத்துகள், அதைவிட சிறியது இறைவன் இறை, அதைவிட சிறியது அருட்பெருஞ்சோதி. அறிவது இறை அனுபவம். இப்படி இதையெல்லாம் அறிஞ்சு கொள்வதற்கு நமக்கு இறை அனுபவம் வேண்டும். அதனில் அரியது அந்த நம் சிற்சபையில் இப்போ ஆன்மாவில் பிண்டத்திலே விளங்குகின்ற, புருவமத்தியில் விளங்குகின்ற, சிற்சபையில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும், அண்டத்திலே அருட்பெரு வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரு வெளியில் விளங்குகின்ற அருளாகிய அருட்பெருஞ்சோதி அனுபவம் அதுதான் அருட்பெரும் ஜோதி. அடுத்தது காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. புறக்காட்சியை தருபவனும் மாசறு காட்சி என்ற ஞான காட்சியை தருபவனும் அதன் பயனாக இயற்கையின் மீது ஆட்சி எனும் சித்தியும் தருபவன் அந்த பிண்டத்திலே விளங்குகின்ற சிற்றபையில் புருவமத்தில் விளங்குகின்ற பேரொளியாகவும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற பேரொளியாகவும் அரு அந்த அருட்பெருஞ்சோதியாகிய அருளாகிய பேரொளியே. இன்புறு சித்திகள் எல்லாம் புரிக என்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. உயிர்களுக்கு இன்பம் தரும் இவ்வுலக இன்ப சித்திகள், முத்தி இன்ப சித்திகள், இறை இன்ப சித்திகள், கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, சர்வ சித்தி போன்ற எல்லா சித்திகளையும் புரிவாயாக என்று வள்ளற்பெருமானுக்கு அன்புடன் அருளிய அருளாகிய பேரொளியாக பேரொளியாக விளங்குகின்ற இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரு வெளியில் விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. இரவ் அடுத்தது இரவா வரமளித்து என்னை மேல் ஏற்றிய அறவாழியாம் தனி அருட்பெருஞ்சோதி. அதாவது சாகா வரம் கொடுத்து என்னை இறைநிலைக்கு ஏற்றி, என்னை அதாவது என்னைங்கிறது இந்த இடத்துல வள்ளற்பெருமானை சாகா வரம் கொடுத்து வள்ளற்பெருமானை இறைநிலைக்கு ஏற்றி பிரபஞ்சத்தை நடத்துகின்ற அறச்சக்கரத்தை வள்ளற்பெருமான் கையில் அளித்த தனித்த பேரருளாக விளங்குகின்ற இந்த பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகிடந்து அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதும் ஆன அருளாகிய ஜோதியே.
அடுத்தது இரவா வரமளித்து என்னை மேல் ஏற்றிய அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி. சாகா வரம் கொடுத்து அது படிச்சிட்டோம். அடுத்தது நானந்தமில்லா நலம்பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி. அதாவது மையகத்தே உரு மரண வாதனையை தவிர்த்த நலமுடைய பெருவாழ்வுடன் இறை இன்பத்தையும் கொடுத்த இந்த புருவ மத்தியில் பிண்டத்திலே புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்ற அருளாகிய பேரொளியாகவும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாக விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. இன்று இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.